யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 14வது வசனம்.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
ஆண்டவராக JESUS CHRIST பெதஸ்தா குளத்திலே காணப்பட்டதான ஒரு மனுஷனை தேடி போகி ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீ சொஸ்தமானாய், நீ குணப்பட்டாய், நீ விடுதலை அடைந்து கொண்டாய், நீ இரட்சிப்பை அடைந்து கொண்டாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று. இனி பாவம் செய்யும் போது விசுவாசிகள் ரட்சிக்கப்படுகிறார்கள், தேவனாலே சந்திக்கப்படுகிறார்கள், மனம் திரும்புகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள், பரிசுத்தத்தை அடைந்து கொள்கிறார்கள், பரிசுத்தாவினால் நிறைக்கப்படுகிறார்கள், பரிசுத்தமாக வாழுகிறார்கள். கொஞ்ச காலம் போய் கொஞ்ச காலம் போய் எல்லாவற்றையும் இழக்கிறார்கள். பாவம்தானே, பிறகு பார்த்து கொள்ளலாம், பாவம்தானே, பிறகு மன்னிப்பெடுத்துக் கொள்ளலாம், பாவம்தானே, என் தேவன் மகா இரக்கமுள்ளவர், எனக்கு பிறகு மன்னிப்பு கிடைக்கும், பாவம்தானே, வலதுபுற கள்ளனுக்கு கடைசி நேரத்திலே மன்னிப்பு கிடைத்ததே எனக்கும் கிடைக்கும். இதெல்லாம் அநேகருக்குள்ளே இருக்கக்கூடியதான சாத்தானுடைய கெட்ட ஞானமும் கெட்ட அறிவும். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ பாவம் செய்யாது, நீ ரட்சிக்கப்பட்டாய், நீ மனம் திரும்பினாய், நீ விடுவிக்கப்பட்டாய். அந்த விடுதலையானது இலவசமானது. அதை கொடுத்தவர் நான், ஆண்டவராய் JESUS CHRIST. அதை இலவசமாக கொடுக்கும் போது ஒரு கற்பனையை உன்னிடத்திலே கொடுக்கிறேன், அது இனி பாவம் செய்யாது. சரி, அதையும் மீறி நான் இனி பாவம் செய்தால் என்ன? கேடு உண்டாகும் என்று சொல்லவில்லை, தீங்கு உண்டாகும் என்று சொல்லவில்லை, தண்டனை உனக்கு கிடைக்கும் என்று சொல்லவில்லை. அதிக கேடு உண்டாகும், அதிக தண்டனை உண்டாகும், அதிக தீங்கு உண்டாகும், உனக்கு ஐயோ என்று சொன்னார். வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி,
அதிக கேடானதொன்றும். அப்படியானால் ஒரு மனுஷன் பாவம் செய்வானேயானால், அது சின்ன பாவமானாலும் சரிதான், பெரிய பாவம். அநேகருக்கு என்ன தெரியுமா, இதுதானே ஒண்ணே இல்லை. ஆண்டவருக்கு முன்பாக பாவம் என்பது பாவம் தான், அது பெருசு சின்னதுங்கிறதே கிடையாது. பாவம் என்கிறது பாவம் தான். ஒரே வார்த்தையில சொல்லிவிட்டார், இனி பாவம் செய்யாது. பொய் தானே, அது ஒண்ணே இல்லை. கண்களின் இச்சை தானே, அது ஒண்ணே இல்லை. அப்படியே இல்லை, இனி பாவம் செய்யாது, அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி
இனி பாவம் செய்யாதே என்றார்.
இனி பாவம் செய்யாது என்று. பாவம் செய்யாதவங்க உண்டாயான்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டா நிச்சயமா சொல்றேன், கை எழுப்பவே மாட்டீங்க. உண்மைதானையா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வாழ்க்கை வாழ முடியும், அது பாவம் இல்லாத வாழ்க்கை, குற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
இல்ல நான் மாம்சத்தோடு இருக்கிறதுனால பாவம் செய்வேன் என்று நீங்க சொல்லுவீர்களே ஆனால் தேவனை பொய்யராக்குகிறீர்கள். என்னோட மாம்சத்திலே உருவாக்கப்பட்டதான மனுஷனை உருவாக்கினவர் தேவன் தான். அந்த தேவனே சொல்கிறார், உன்னால் இனிமேல் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். நான் என்ன சொன்னேன்? உன்னால் இனிமேல் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். இது வரைக்கும் எனது 38 வருஷம் படுக்கையில் இருந்த அந்த மனுஷனுக்கு இந்த வியாதி வந்தது குறித்து வேத பண்டிதர் என்ன சொல்கிறார்கள்? இதோ நீ சொஸ்தமானாய் கமா அதிக கேடானதென்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்ய இருக்கிறதுனால அந்த மனுஷனுக்கு அந்த வியாதி அந்த கஷ்டம் வர ஒரு காரணம் பாவமாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்களால் இனிமேல் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். இனி பாவம் செய்யாது. அது எப்படி என்றால் நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும், அவருக்குள் வாழ வேண்டும், அவருடைய ஆவினாலே வழி நடத்தப்பட வேண்டும். நிச்சயமாக, அதிக நிச்சயமாக உங்களாலே பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். இனி பாவம் செய்யாது. இதுவரைக்கும் பாவம் செய்த மனுஷனை பார்த்து டக்குன்னு சொல்றாரு, இனி பாவம் செய்ய. அப்படியானால் உங்களால் முடியும், உங்களால் முடியும், உங்களால் முடியும். உங்க மனசுல இருக்கக்கூடியதான அவிசுவாச சிந்தனை, உங்கள் மனசுல இருக்கக்கூடியதான சந்தேக சிந்தனை, உங்களுடைய மனசுல உங்களாலே உங்களால் தேவனுக்கென்று பரிசுத்தமாக வாழ முடியும் என்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாத சிந்தனையை நீங்க உங்க இருதயத்திலிருந்து எடுத்து மாற்ற வேண்டும்.